ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அண்டு லஞ்சுக்கு என்ன பண்ணேன்னு பார்க்கலாம். இது வென்ஸ்டே எடுத்தது வீடியோ. அவங்களுக்கு மார்னிங் வந்து அன்றைக்கி ராகி சேமியாவும் லஞ்சுக்கு வந்து ஆலு பராத்தாவும் பிளான் பண்ணியிருந்தேன். ராகி சேமியாவுக்கு வந்து பேக்கெட்டில் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி சால்ட் வாட்டர் அதில் வந்து ஊற வைக்கணும். நம்ம ராகி சேமியாவை ஒரு 3 மினிட்ஸ் ஊற வைக்கணும். அது ஊறுற கேப்பில் நான் என்ன பண்ணேன், இட்லி குக்கரில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிட்டேன். அந்த இட்லி குக்கரில் தான் நாங்கள் அன்றைக்கி ராகி சேமியாவை வந்து வேக வச்சுருந்தேன். தண்ணி பாயில் ஆகுற கேப்பில் இட்லி தட்டு எடுத்து இட்லி துணியில் வந்து ராகி சேமியாவெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு 2 தட்டு தேவைப்பட்டுச்சு. ராகி சேமியாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரம் வந்து கொதிச்ச அப்புறம் இதை எடுத்து அதில் வச்சுட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் தான் வேக வைக்கணும். ரொம்ப நாழி வேக வச்சா அது வந்து நல்லா இருக்காது, குழஞ்சி போயிடும், உதிரி உதிரியாக இருக்காது. இது வேகிற கேப்பில் நான் ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தேன் தனியாக ஒரு குக்கரில். அந்த இது வெந்துருச்சு, 2 விசிலில் வெந்துடும். வெந்துட்டதுக்கப்புறம் அதை எடுத்து நான் உரித்து ஆலு பராத்தா பண்ணுறதுக்காக ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்காக உரிச்சிட்டு இருந்தேன். அதை உரித்து அதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், coriander powder, red chilli powder, garam masala powder, cumin powder, அப்புறம் கசூரி மேத்தி அண்ட் சுக்கு ஓமம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து குட்டி குட்டியாக நறுக்குன வெங்காயம், பச்சை மிளகா அண்ட் கொரியாண்டர் லீவ்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நான் அதெல்லாம் ஆட் பண்ணலை, இதை மட்டும்தான் ஆட் பண்ணேன். இதை ஆட் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பிசைஞ்சு ஜென்டிலாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த கேப்பில் வந்து எனக்கு ராகி சேமியா வெந்துருச்சு. வெந்த ராகி சேமியா ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் உப்பு கொஞ்சம், ஸ்வீட் டிஷ்ஷில் எப்பயுமே உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் உப்பு, நாட்டு சர்க்கரை அண்ட் கோகோனட் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். பிசைஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு என் பையன் அப்போ தான் ரெடியாக வந்தான். அவனுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக அதை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் காலையிலே என்ன பண்ணியிருந்தேன், சப்பாத்தி மாவு எடுத்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். பிசைஞ்ச சப்பாத்தி மாவு வந்து ஊறிட்டு இருந்துச்சு. அதுக்கு நடுவில் இந்த பிளேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கல் எடுத்து ஆன் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம ஆலு பராத்தா போட போகிறோம்ல. சப்பாத்தி மாவு கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு அது நடுவில் வந்து உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை வைக்க போகிறோம். ஒரு பெரிய பாலாக எடுத்துக்கிட்டு அதை உள்ளே வச்சுட்டு அது நல்லா மூடி கொஞ்சம் தேய்க்கணும். கொஞ்சம் பொறுமையாக தேய்க்கணும். ரொம்ப அழுத்தி தேய்ச்சா வெளியில் வந்துடும். அது தேய்ச்சதுக்கப்புறம் சூடான கல்லில் நம்ம இந்த ஆலு பராத்தாவை போட்டு கொஞ்சம் கீ போட்டுக்கலாம். சில பேர் பட்டர் போடுவாங்க, அவங்கவுங்க விருப்பம். நான் வந்து கீ தான் போட்டேன். கீ போட்டு ஒரு ஒரு சைடும் ஒரு 2 to 3 minutes நல்லா நம்ம அழுத்தி அழுத்தி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வரும். இது வந்துட்டதுக்கப்புறம் தேவையான ஆலு பராத்தாவை எடுத்துட்டு நான் ஆற வச்சுக்கிட்டு அதை பீஸா கட்டர் வச்சு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணுறதுக்காக. இன்றைக்கி அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ஆலு பராத்தா அண்ட் ஆரஞ்சு கொடுத்துருந்தேன். ஆரஞ்சு அண்ட் கேரட் அண்ட் கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் பால்ஸ், நீங்கள் ஒரு சீஸ் பால்ஸ் மாதிரி ஒரு ஸ்நாக் இருக்கும், அதை கொடுத்துருந்தேன். என் பையனும் அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டான். அவனோட பேக்கில் அதை வச்சுட்டு அவன் வந்து கிளம்பிட்டான். அவனுக்கு 8 o'clock bus வரும்.